செத்து போன குடும்பத்தெல்லாம் பணையூருக்கு வா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு பெட்டி இங்க வை, இங்க வந்து போடுன்னு சொல்வியா? என்னது இது? என்னது இது? பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார், பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுலதான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டுலதான் பஞ்சாயத்து. என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்கு இது. என்ன பண்ண சொல்ற? இப்ப இங்க வா, இங்க வாடா, தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வாடா. பாரு, கருணையற்ற ஆட்சி கடிக ஒழிக, கருணை இல்லாத ஆட்சி கடிக ஒழிக. நேர்மறையாக சிந்தித்த வள்ளலார் மகானும் தெய்வ திருமகனும் இந்த இடத்தில் சொல்றத பாரு, கடிகை ஒழிக என்று. அது அந்த கெடு சொல் சொன்னது இந்த ஒரு இடத்துல தான்டா. கருணையற்ற ஆட்சி கடிகை ஒழிக, விரைந்து அழிகங்கிறார். எதை? இந்த ஆட்சியை தாண்டா, இந்த திராவிட திருவாள ஆட்சியை தான்.